அன்புள்ள பிதாவே சுதுரம் ஆறுதலின் தெய்வமே சுதுரம் அடைக்கலமே சுதுரம் கேடகமே சுதுரம் புகலிடமே சுதுரம் இரத்த கோட்டையே சுதுரம் உன்னை தொட்டவன் என் கண்மணியைத் தொட்டான் என்று சொன்னபடி என்னாலும் எங்கள் மேல் அக்கறையாக இருப்பவரே சோதுரம் எங்களை விசாரிப்பவரே சுதுரம் எங்களுடைய நல்ல பரிகாரியே சோதுரம் துதிக்கு பாத்திரரே சோதுரம் தூயவரே சோதுரம் ரட்சகரே சுதுரம் ஆவியானவரே சுதுரம் யகவா நிசியை சுதிரம் யகவா சம்மா சோதுரம் கவா சாலும் சுதரம் எகவா ஈரே சுதிரம் எல்சடாய் சுதரம் யோசனையில் பெரியவரே சுதரம் செயல்களில் வல்லவரே சுதரம் விடீர் காலத்து விண்மீனே சுதுரம் லலி புஷ்பமே ஜீவ தண்ணீரே சுதிரம் ஜீவ அப்பமே ஜீவபலியே சுதரம் வற்றாத நீரூற்றே சுதரம் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் என்று சொன்னதற்காக சுதரம் உம்முடைய கிருபையால் ரசிக்கப்பட்டதற்காக சுதரம் உம்முடைய கிருபையால் பழைத்திருப்பதற்காக சுதரம் உமுடைய கிருபை செமையான பாதையில் வழிநடத்துவதற்காக சுதரம் கர்த்தாவே இந்த செப்டம்பர் ஆறு புதிய நாளை கொடுத்ததற்காக சொதிரும் புதிய நாளிலே கர்த்தாவே உண்ண உணவு முடுக்க உடை மறுக்க இருப்பிடம் கொடுத்ததற்காக சுதரும் நல்ல உடல் நலனை கொடுத்ததற்காக சுதரும் தேவைகள் சந்திக்கப்பட்டதற்காக சொதுரும் பொருளாதாரத்தை உயர்த்திற்காக சொதிரும் வரவேண்டிய பணங்கள் எல்லாம் வரவைத்தற்காக சுதரும் எங்களுடைய வங்கி கணக்கை ஆசீர்வதற்காக சோதரும் வானத்தின் மதுகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் கர்த்தாவை நீர் ஆசிர்வதற்காக சுதரும் நாங்கள் செய்கின்ற காரியங்கள் வாய்ப்பதற்காக நல்ல பொக்கீசாலையாகிய வானத்தை திறந்து ஆசீர்வதற்காக சுதரும் உம்முடைய பிற்கப்பட்ட சரீரம் சரீர சுகத்தை கொடுத்தற்காக சோதரம் சிந்திய ரத்தம் பாவமன்னிப்பை கொடுத்தற்காக சோதரம் கர்த்தாவே நாங்கள் வருகையிலும் செல்கையிலும் முன்னும் பின்னும் வலப்பக்கம் இடப்பக்கம் வந்து பாதுகாத்திற்காக சோதரம் எங்கள் தலைமையிலிருந்து ஆசீர்வாதத்திற்காக தேங்க் அனைவரே சோதரம் தேங்க்யூலா தேங்க்யூ ஜீசஸ்